Hi, welcome to Lanka Loop channel. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். ரொம்பவே கொடூரமான விஷயங்கள் நாட்டுல நடந்துட்டு இருக்கு. ஒரு நபரை காதலிச்சவங்க அவங்களுடைய மார்பிலேயே குத்துன சம்பவம் தான் இப்போ வெள்ளவாய பிரதேசத்துல பாரி ஒரு சோக அலையை ஏற்படுத்தி இருக்கு. இருந்தாலும் அவருக்கு கல்யாணமாகி ஒரு குழந்தையும் இருக்குதுங்க. மனைவி வெளிநாட்டுல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது யாரு தான் கத்தியால குத்துனாங்க அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லையா? பார்க்கலாம் என்ன அப்படின்னு சொல்லி. வெள்ளவாய பிரதேசத்துல ஒருத்தர் காதல் பண்ணியிருக்காரு. அந்த காதலி தான் மார்பில குத்தி இருக்காங்க. படுகாயமடைஞ்சவரை வைத்தியசாலையில அனுமதிச்சு சிகிச்சை பெற்றுக்கொண்டு வந்தாலும் அவர் உயிரிழந்திருக்காரு. புதிய வேலை ஒன்று எடுக்க போறேன் அப்படின்ற நேர்காணல் ஒன்று இருக்கு. அது சம்பந்தமான வாக்குவாதம் ரெண்டு பேருக்கும் இடையில ஏற்பட்டிருக்கு. அது முற்றிய சந்தர்ப்பத்துல தான் மார்பில குத்தப்பட்டிருக்கு. நாவலப்பிட்டியைச் சேர்ந்த சுஜித் பிரதீப் குமார் என்ற 31 வயதான நபர் தான் இந்த சம்பவத்துல பலியாகி இருக்காரு. இவருக்கு ஒரு குழந்தை இருக்கு. அவருடைய மனைவி வெளிநாட்டுல இருக்காங்க, வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த சந்தர்ப்பத்துல தான் வேறொருத்தரோட இவருக்கு காதல் ஏற்பட்டிருக்கு. வெள்ளவாய கொட்டவெஹர பகுதியில வாடகை விடுதியில அவர் தங்கி இருந்ததாகவும் போலீசார் சொல்றாங்க. அதுக்கப்புறமா இவர் என்ன பண்ணியிருக்காரு, தன்னோட காதலியோட விடுதி அறைக்கு பல முறை போயிருக்காரு. சம்பவம் நடந்த நாள்ல விடுதி அறைக்குள்ளதான் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் புது வேலை சம்பந்தமான நேர்காணல் சம்பந்தமாக அவர் ஏதோ விஷயங்களை சொல்ல அந்த வாக்குவாதம் முற்றித்தான் இந்த மார்பில குத்தப்பட்ட சம்பவத்தின் மூலமாக இவர் உயிரிழந்ததாகவும் சொல்லப்படுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.